Shivaperumal அடிமுடி காண முடியாதவர் என்றும் அவருக்கு பிறப்பும் இறப்பும் கிடையாது என்பதும் நம் எல்லோருக்கும் தெரியும். ஆனால் இந்த பூமியில் முதன் முதலில் அவர் எவ்வாறு தோன்றினார் என்ற கதையும் நாம் இதுவரை அறிந்ததில்லை. இந்து மதம் உலகின் உயர்ந்த மதங்களில் ஒன்று. இந்து மதத்தில்தான் உலகின் மிக உயர்ந்த கருத்துக்கள் பலவும் ஆய்ந்து அலசப்படுகின்றன. இதில்தான் பண்டைக்கால வேதங்களான ரிக்வேதம், யசூர்வேதம், சாம மற்றும் அதர்வண வேதங்கள் என்ற 4 வகை சமஸ்கிருத வேதங்களும் தமிழ் வேதங்களான 12 திருமுறைகளும் அதில் அடக்கம். பல யுகங்களுக்கு முன் படைக்கும் கடவுளான பிரம்மனுக்கும் அவரது தந்தையான பாற்கடல் அதிபன் பரந்தாமனுக்கும் ஒரு பெரும் பிரச்சனை உருவெடுத்தது. அது யாதெனில், இருவரில் பெரியவர், அதாவது பெருமை மிக்கவர் யார் என்பதுவே அந்த போட்டி. தன்னை படைத்த தந்தை மகாவிஷ்ணுவிடமே தனது தோள் வலிமையை காட்டிக் கொண்டிருந்தார் படைக்கும் கடவுள் நான்முகன். அப்பொழுது தேவலோகத்தில் ஒரு அதிசயம் தோன்றியது. கண்ணிமைக்கும் கன நேரத்தில் ஒரு சோதி வடிவம் அவர்கள் முன்னே தோன்றியது. ஆயிரம் ஆயிரம் சூரியனின் ஒளிச்சுவாலையுடன் நெருப்பு வடிவமாக, ஆனால் குளிர்ச்சி பொருந்தியதாக அது விளங்கியது. அந்த லிங்க வடிவத்தைக் கண்டவுடன் காக்கும் கடவுளும் படைக்கும் கடவுளும் முடியைக் காண ஒருவரும் அடியைக் காண ஒருவரும் முடிவெடுத்து ஆதியும் அந்தமும் மற்ற அந்த சோதியை தொடர்ந்தனர். தேடல் பல யுகங்கள் தொடரவே இறுதியில் அலைந்து களைத்த இருவரும் தம்மை விட பெரிய சக்தி இவரே என அறிந்து அவன் பாதம் பணிந்தனர். இதுவே இறைவனின் முதல் லிங்க தரிசனமாக அறியப்படுகின்றது. சரி, அப்படியானால் பிரம்மனும் விஷ்ணுவும் ஆகிய அவர்கள் தங்கள் இருவரையும் விட சக்திமிக்க ஊலவனை அறிந்திருக்கவில்லையா? அப்படி ஒருவர் இருப்பதே அவ்விருவருக்கும் தெரியாதா? இல்லை. சிவம் என்ற சர்வ சக்திமிக்க இறைவன் அன்றுதான் பிறந்தாரா? இல்லை என்பதே சிவனே முதல்வன், அவனே தலைவன் என்பதை உலகிற்கு எடுத்துக்காட்டவே ஏற்பட்ட விளையாட்டு இது. உலகம் என்பது இங்கு மண்ணையும் வெறும் மனிதரையும் குறிப்பதல்ல. தேவர், அசுரர், கந்தர்வர், முனிவர், கிரகங்கள், அசுரதிக்கு பாலகர்கள், யக்ஷர்கள், மனிதர்கள் என அனைவருக்கும் உணர்த்தவே இந்த திருவிளையாடல். ஆதியும் அந்தமுமற்ற அந்த பரம்பொருளின் பெயர் சிவன் என்று சைவர்கள் அழைக்கிறார்கள். அந்த ஆதி பரம்பொருளையே சங்கு சக்கரம் தாங்கிய விஷ்ணுவின் மூலமாகக் கண்டு அவரையே மகாவிஷ்ணு என்றும் அழைப்பர் வடகலை தென்கலை நாமம் தரித்த வைணவ சிரோன்மணிகள். ஆதியும் அந்தமுமற்ற, உயர்வும் தாழ்வுமற்ற, இகமும் பரமுமற்ற, இன்பத்திற்கும் துன்பத்திற்கும் அப்பாற்பட்ட ஆதி பரம்பொருளே ஈசன் என்று அழைக்கப்படுகின்ற பரபிரம்மம். இவர் ஆணுமல்ல பெண்ணுமல்ல. எனில் இவர் அர்த்தநாரியா என்ற கேள்வி எழுகின்றதா? மனிதரில்தான் ஆணும் பெண்ணும் உண்டு. பூமிதனில் படைக்கப்பெற்ற மற்ற உயிரினத்திலும் ஆணும் பெண்ணும் உண்டு. இவை அனைத்தும் இறைவனின் படைப்பு. இப்படி இரு பிரிவுகள் உலகில் வாழும் உயிரினங்களுக்கு மட்டும்தான் தேவை. ஏனெனில் உலகின் சுழற்சி என்பது உயிர்கள் தோன்றுவதில்தான் உள்ளது. ஒவ்வொரு வகை உயிரினமும் தனது வம்சத்தை விருத்தி செய்ய இனப்பெருக்கம் செய்கின்றது. அவ்வாறு உயிரினம் உண்டாக ஆண் பெண் அமைப்புகள் உயிரினங்களில் வேண்டும். அவ்வாறு இனப்பெருக்க உறுப்புகளை தாங்கி நிற்க உயிரினங்கள் இருபாலாக படைக்கப்பட்டன. அந்த இனப்பெருக்க உறுப்புகளைக் கொண்டே அந்தந்த உயிரினங்களின் வழித்தோன்றல்கள் சீராக உருவாகின்றன. இப்பொழுது பரபிரம்மத்திற்கு வருவோம். இனப்பெருக்கம் செய்யவே உயிரினங்கள் ஆண் பெண்ணாக படைக்கப்பட்டிருப்பதைக் கண்டோம். இவை